ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் எச்சில் காளாங்கி. இந்த பாத்திரத்தை யாராவது பார்த்துருக்கீங்களா? அல்லது அட்லீஸ்ட்டு பேரையாவது கேட்டிருக்கீங்களா? பார்த்ததும் இல்லை, பேரை கேட்டதும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதான் நீங்கள் எனக்கு செய்கிற உதவி. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? எச்சில் காளாங்கி அப்படிங்கிறது பித்தளையால் ஆன ஒரு வகை பாத்திரம். இந்த பாத்திரம் முற்காலத்தில் எச்சில் துப்புவதற்காக பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக வெத்தலை பாக்கு போடுகின்றவர்கள் வாயில் ஊறும் எச்சிலை துப்புவதற்கு அடிக்கடி எழுந்து வெளியே செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அதுக்காக எச்சிலை துப்புவதற்கு அடிக்கடி எந்திரிச்சு செல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த காளாங்கி பாத்திரத்தை தங்கள் பக்கத்திலேயே வைத்து கொள்வார்கள். பாத்திரம் எச்சிலால் நிரம்பியவுடன் வெளியே சென்று கொட்டிவிட்டு கழுவி சுத்தம் செய்து பிறகு மீண்டும் அதை பயன்படுத்துவார்கள். இந்த பாத்திரத்தை எச்சிலை துப்புறதுக்கு தவிர பாக்கி எதுக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த பாத்திரம் மன்னர்கள் காலத்திலேயே பயன்பாட்டில் இருந்திருக்கு. அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் சாப்பிடும்போது டேபிளில் நிறைய பலகாரங்கள் இருக்கும். சாப்பிட்டு முடித்த பிறகு கை கழுவுறதுக்கு நம்மளை மாதிரி எந்திரிச்செல்லாம் போக மாட்டாங்க. இந்த டேபிளில் உட்காந்துக்கிட்டே கையை கழுவுவாங்க. அதுக்குன்னு ஒரு பாத்திரம் தண்ணியில் நிரப்பி வச்சுருப்பாங்க. அந்த பாத்திரத்தில் கையை கழுவிட்டு பக்கத்துலேயே ஒரு டவல் இருக்கும். அந்த டவலில் கையை துடைச்சிப்பாங்க. இதுதான் அந்த காலத்தில் இருந்த முறை. அப்போ தான் இந்த பாத்திரமும் பயன்பாட்டுக்கு வந்தது எச்சில் துப்புறதுக்கு. கிராமத்தில் திண்ணையில் உட்காந்துட்டு வெத்தலை பாக்கு போடுவாங்க. அப்படி போடுறவங்க அந்த எச்சிலை தெருவில் துப்பி வைப்பாங்க. அது மாதிரி முத்தம் வச்ச வீடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க வெத்தலை பாக்கு போடும்போது அந்த முத்தத்தில் ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு போய் அந்த எச்சிலை துப்புவாங்க. துப்பிட்டு பக்கத்துலேயே அந்த வாயை கொப்பளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் வச்சுருப்பாங்க. கிராமத்திலேயே பெரிய தலைக்கட்டு இவர் தான் அப்படின்னு சொல்கிறவங்களும், எட்டு பட்டிக்கும் தீர்ப்பு சொல்கிற பெரிய நாட்டாமைகளும், செட்டிநாட்டு அரண்மனை போன்ற வீடுகளில் வசித்த பெரும் பணக்காரர்களும் தான் இந்த எச்சில் காளாங்கி அதிகமாக பயன்படுத்தி வந்துள்ளார்கள். பண்ணையாருக்கு பின்னாடி கொடை பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள், அது மாதிரி எச்சில் துப்ப அந்த காளாங்கியை தூக்கிட்டு போகிறதுக்கு இன்னொருத்தர், இப்படின்னு தமிழில் வெளியான பல திரைப்படங்களில் இந்த காட்சியை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் சரத்குமார் விஜயகுமார் ரெண்டு பேரும் நடித்த நாட்டாமை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் கொட்டைப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டால் வாய் சிவக்கும் அப்படின்னு ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல் அந்த படத்தில் இருந்துச்சு. அந்த பாட்டில் வர வரிகள் மாதிரியே கொட்டைப்பாக்கையும் கொழுந்து வெத்தலையும் போட்டுக்கிட்டு விஜயகுமார் அந்த எச்சில் காளாங்கிய எச்சியை புளிச்சு புளிச்சுன்னு துப்புவார் பாருங்க. அடுத்ததாக ஊர் பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிற சீன். இதுலேயும் பாருங்களேன், ஒரு ஆள் ஒரு கையில் வெத்தலை பாக்கு பெட்டி, இன்னொரு கையில் அந்த எச்சில் காளாங்கி. எப்படி துப்புறாரு பாருங்க. இதுதாங்க அந்த எச்சில் காளாங்கி. முஸ்லீம்கள் அதிகமாக இந்த பாத்திரத்தை பயன்படுத்துவார்கள். அரபு நாடுகளில் இன்றைக்கும் இந்த பாத்திரம் பயன்படுத்தும் முறை வழக்கத்தில் உள்ளதாக தெரிகிறது. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இதை யாரும் பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. நீங்கள் யாராவது இந்த எச்சில் காளாங்கி பயன்படுத்தும் நபரை பார்த்தாலோ அல்லது யார் வீட்லேயாவது இந்த பாத்திரம் இருந்தாலோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.